இரண்டாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து புரட்டாதி பதினாறில் நாங்கள் இன்று இந்திய தேதி ஆங்கில தேதி இரண்டாம் தேதி பத்தாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நாங்கள் இன்று உடலே செல்வம் வாரம் தொண்ணூற்றி ஒன்பதில் இணைந்திருக்கிறோம். அஹ் அதால எனது இனிய உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம் மிலானி.
நான் நல்ல உற்சாகம், நீங்க நல்ல உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம்.
ஓ, நாங்க உற்சாகமா இருக்கிறோம்.
அப்ப உற்சாகங்கள்
தொடரட்டும்.
தொடர்ந்து
ஓகே, அப்படியே நாங்க எங்களுடைய தலைப்புக்கும் அஹ், செல்வோம். இன்று ஆம், ஒரு மிகவும் அஹ், முக்கியமான தலைப்பு இல்லை, ஆனா இப்ப நமது வாழ்க்கையோடு சம்பந்தப்பட்டதுதான்.
அப்போ ஓ
ஆம், தெரியுதா?
அப்படி என்றால் வாழ்க்கையோட என்ன சம்மந்தப்பட்ட?
ஓகே, இந்த படத்தை பார்க்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ, ஓடுறது ஓடுறது
பிரெயின், நம்மளோட பிரெயின்.
அது எழுதி இருக்குது. ஓ, பாவிக்கப்படும்
விளையாட்டு பாவ பாவ நான் எனக்கு தெரியும். விளையாட்டு பாவக்கு ப- பாவக்கப்படும் தொழில்நுட்பங்கள் பாவிக்கப்படுவை.
பாவிக்கப்படும் வி
ஐ மீன் பாவிக்கப்படும்.
அத ஒரு வியா இருக்க வேணும், வியா இருக்க வேணும், மன்னிப்புடன் பாவிக்கப்படும்.
ஓ.
ஆஹ் அப்ப என்ன நினைக்கிறீங்க தலைப்பா இருக்குமெண்டு?
தொழில்நுட்பம்.
ஓ, அதுவும் விளையாட்டோட சம்பந்தப்பட்டது. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்ச தொழில்நுட்பங்கள் அஹ், தெரியுமா? ஸ்போர்ட்ஸ்ல என்ன பாவிப்பினுமெண்டு?
Timer timer.
ஓ, வேற?
அந்த காய்பந்துல அந்த கேமரா.
ஓ, வேற? ஆனா அது மிக சிறப்பு. இர- இரண்டு உதாரணங்கள் கு- கொடுத்திருக்கிறீங்க. அந்த இரண்டும் மிகவும் சிறப்பான உதாரணங்களாக அமைகிறது.
நன்றி.
ஆஹ் ஓகே, அப்ப அஹ், வேற உதாரணம் இல்லை என்றால் நான் தகவல்களை சொல்லி நாங்க அப்படியே நாங்க தொடங்குவோமா?
ஓம்.
ஓகே, அப்ப இன்றைய தலைப்பு விளையாட்டில் பாவிக்கப்படும் தொழில்நுட்பங்கள் தான் இன்றைய தலைப்பாகும். ஆஹ் முதலில் நாங்க என்ன பார்க்க போறோம் என்றால், இப்ப ஆஹ் இது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இந்த தொழில்நுட்பம் என்றது இருக்கையில, சோ எப்படி இது ஆஹ் இன்று வரை எப்படி அது அப்படி இது உ- உருவாகினது என்றதை தான் நாங்கள் இன்று பார்க்க போகிறோம். அதாவது எப்படி அது தொடங்கி அதன் பின் இப்ப எப்படி இருக்குதுன்றதையும் தான் நாங்கள் மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். அதிலும் என்ன வித்தியாசங்கள், வேற என்ன ஆம், நாங்கள் இன்று அறிஞ்சிரு அறிஞ்சிருக்கிறோம் என்றதையும் பார்க்க போகிறோம். அதை விட எப்படி வளர்ச்சியும் வந்திருக்குது இந்த தொழில்நுட்பங்கள்ல என்ற பல பல வளர்ச்சிகள் இருக்குது. ஆனா பொதுவாகவே எல்லாரும் நினைப்பார்கள் நல்ல வளர்ச்சிகள் என்று. ஆனா எவ்வளவு அது நல்லது என்றதையும் நாங்கள் பிறகு யோசிப்போம். அப்ப முதலாவதாக நாங்கள் எப்படி இது உருவாகினது, அதாவது எங்க அது தொடங்கி இப்ப எங்க இருக்குதுன்றதை தான் நாங்க இப்ப முதலாவதாக பார்க்க போகிறோம்.
அப்ப முந்தி டெக்னாலஜி அதாவது தொழில்நுட்பம்ன்றது அவ்வளவு இருக்கையில, ஆனாலும் ஒரு கையில வச்சிருக்கிற ஆம், அந்த இது இருந்தது, அதாவது டைமை பார்க்க அதுக்கு கையில சும்மா நீங்க அப்படி அமர்த்த அப்படி வருமெண்டு அது ஸ்டொப்பு ஒன்று ஜெர்மன்ல சொல்லுவீனும் அது இருந்தது. ஆஹ் வேற அஹ், நீங்கள் பொதுவாகவே டெக்னாலஜி என்றது சொல்லலாது, ஆனா அப்படிதான் அது முதல் தொடங்கி வச்சிருந்த நீனும். ஆனா இப்ப இந்த கையில வச்சிருக்கிற அந்த மணிக்கூடுன்றது ஆஹ் ஏன் நல்லதில்லைன்னு நினைக்கிறீங்க?
Um, என்னடா அது வந்து எங்களுக்கு டிஸ்ட்ராக்டிங்கா இருக்கும். மாத்திரம் ஒரு keine Ahnung.
Okay, வேற ஆக்கள்?
ஆ அதோட ந- அது அஹ், நாங்க அது டைமா கையில வச்சிருந்தாவா? Oder?
ஓ, கையில நாங்க ஒரு ஆள் இந்த ஓடுற டைம் நாங்க அப்படியே பார்த்தா.
ஆ ஆ நாங்க அது வச்சுக்கொண்டு ஓடேக்கியா oder was meinst du?
இல்ல, அஹ் இப்ப ஒரு ஆள் ஓடைக்கு நீங்க தான் கையில வச்சு நீங்க இவருண்ட இத டைமை பாக்குறீங்க எவ்வளவு ஓடுறது.
ஆஹா, ich நான் மாறி விளங்கிட்டேன். அஹ் என்னண்டா நாங்க அவை அப்ப அந்த பார்க்கலாம் அவைக்கு எத்தனை செகண்ட்ஸ் ஒரு நிமிஷம் எடுத்ததுண்டு.
ஓ, ஆனா நான் கையில அது அப்படி செய்யறது ஏன் அது நல்லது இல்லையான்னு நினைக்கிறீங்க?
ஆஹா, நல்லதில்லை.
ஓம்.
அஹ் நாங்க aus ஒரு மெட்ட Knopf அமர்த்தலாம்.
ஓம், அது இருக்கலாம்.
Oder ähm, ஆ ähm, நாங்க இப்ப அதே இப்படி Knopf அமர்த்தினா அப்புறம் அது ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் நாங்க இப்படி அஹ், இன்னும் அது நாங்க அமர்த்தி அப்புறம் நாங்க aus திரும்ப அமர்த்தினா அது நிப்பாட்டும். ஆனா நாங்க மறந்துட்டோம் அது அஹ், eigentlich நாங்க நிப்பாட்ட கூடா. ஆனா
ஓகே.
<laughs>
ஓம், அஹ் அப்படி நடக்கலாம். ஆனா வேற என்ன மிக முக்கியம் இப்ப எல்லாம் சரியா செய்திருந்தாலும் நீங்க இப்ப அஹ், கையால நீங்க அந்த டைமை ஒரு ஆள் இந்த ஓடுற டைமை பாக்கிக்க முதல்ல ஒரு ஆள் ஆஹ் அந்த சுடுறது அல்லது வேற அந்த கிளப்பிங் இது இருக்குதானே, அது உங்க அந்த சிக்னல் தருவினம், அப்ப நீங்க டைம் எடுக்க வேணும்ண்டு. அப்ப அந்த டைம் எடுக்கிற ஆள் சில நேரம் அது கொஞ்சம் பிந்தியாத ஒரு செகண்ட் என்றாலும் பிந்தியாவர் அந்த டைமை எடுக்க முடியும், அல்லது டைமை கொஞ்ச கொஞ்ச நேரமால நிப்பாட்ட முடியும். இந்த ரியாக்ஷன், அதாவது நீங்க நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ்ல வச்சிருந்தால் அதுல ஒரு ஆள் பின்னுக்கு இருந்து அந்த கிளாப்பிங் செய்தால் உங்களுக்கு எப்ப வருதோ அந்த ஒலி, அது ஒரு செகண்டா இருக்கலாம்.
Mhm. Oh.
அதுவே ஒரு வித்தியாசமான, அதாவது சரியான ஒரு டைம் ஆக இருக்க முடியாது.
Mhm.
அதாலதான் அந்த முந்திய நாங்க பாவிச்ச அந்த டைம், அதாவது கையில வச்சிருக்கிற டைம், அது அவ்வளவு நல்லது இல்லை. இப்ப புதுசாக பல பல தொழில்நுட்பங்களை கொண்டு வந்திருக்கிறோம். அதை நாங்க தான் இன்று பார்க்க போகிறோம். ஆஹ் அப்ப எப்படி இந்த அஹ் கேள்விகள் இருக்குதா?
இல்லை.
ஆ ஓகே, எனக்கு இது கழிச்சமாய் கிட்டது. அப்ப எந்த நூற்றாண்டுகள்ல இந்த இந்த முன்னேற்றங்கள் என்றது உருவாகினது என்று யோசிச்சிருப்பீங்க. அது இருபதாம் நூற்றாண்டுல இருந்து இருபத்தி ஓராம் நூற்றாண்டு தான் மிகப்பெரிய முன்னேற்றங்கள் என்று உருவாகினது. அது இந்த இந்த நூற்றாண்டிலும் இதுல உள்ளடங்கும். அதில் நாங்க இப்ப உதாரணமாக நாங்கள் இப்ப அத்லெட்டிக்ஸ் எடுத்த நாங்க இப்ப நீங்க நூறு மீட்டர் ரெண்டா டைம் எடுக்க போறீங்கன்னு, அதுல என்ன இப்ப வித்தியாசம் என்றால் ஆஹ் நீங்க ஒரு ஹம் ஒலி மாதிரி தெரியும், அதாவது தொழில்நுட்பம் மூ- மூலமாகத்தான் அந்த டைம் எடுக்கப்படும். அதாவது இப்ப கூட நீங்க பெரிய ஆட்கள் என்று பார்க்கும் போது ஒரு அஹ் சுடுறமாய் ஒரு சத்தமாய் கேட்கும். அதை வச்சு அங்க ஒரு ஒலிமாய் என்று அஹ், பூட்டிருக்கும். அது உடனே அது வந்த பிறகுவே அது உடனே அதை எடுக்கும். பின்ன நீங்க அந்த கால் கடைசியா வச்ச பிறகு, அதாவது முதல் உங்களோட உடம்பு வந்த பிறகு அந்த நூறு மீட்டர் லைன்ல நீங்க உள்ளுக்கு வந்த அந்த அஹ், நூறு மீட்டரை தாண்டி அப்ப அது அதிலிருந்துதான் நீங்கள் அந்த டைம் எடுக்கப்படும். அதால இந்த டைம், அதாவது தொழில்நுட்பம் மூலமாக இந்த டைம் இன்னும் கூட ஆஹ் சரியாக இருக்கும் என்றுதான். ஆனா நூறு வீதம் அது சரியாக இருக்க முடியாது, அப்படி ஒரு தொழில்நுட்பம் இன்னும் உருவாகல. ஆனா இது ஒரு மிகவும் ஒரு ஒரு நல்ல தொழில்நுட்பம் என்று இந்த எங்களுக்கு வடிவாக அந்த மில்லி செகண்ட்ஸே பார்க்க முடியுமாக உள்ளது. அதுவே அது மிகவும் சிறப்பானது. இந்த நீங்கள் அஹ், ஒலிம்பிக் போட்டியில் உதாரணமாக பார்க்கும்போது ஒரே அடியாக மூன்று பேரும் அந்த நூறு மீட்டரை தாண்டுவினும். ஆனால் அஹ் எல்லாரும் ஒரே அஹ், ந- அஹ், ஒரே டைமும் வச்சிருக்கணும். ஆனா எப்படி பார்ப்பினும் யார் முதலாவதா வந்திருக்கணும் இந்த உடம்பு யார் அந்த அது யாருண்ட உடம்பு முதல் இந்த அஹ், முன்னுக்கு வந்ததோ அதான் தான் பார்ப்பினும். அது எப்படி என்றால் அங்குல ஒரு கேமரா மாதிரி பூட்டிருக்கும். ஆனா அது அஹ், கொஞ்சம் பிறகுதான் பார்ப்போம். ஆனா அப்படிதான் நாங்க பார்க்க முடியும். இந்த தொழில்நுட்பம் ஒரு மிக ஒரு முன்னேற்றமாய் வந்திருக்குது என்பதை நாங்க இப்ப பார்க்க முடியும். என்ற முதல் கையால டைம் எடுத்தது, இப்ப தொழில்நுட்பம் மூலமாகவே நாங்கள் இந்த அஹ் இதை பார்க்க முடியும். இது மிகவும் சிறப்பு என்று சொல்ல முடியும். அப்ப என்னென்ன தொழில்நுட்பங்கள் இருக்குது, அதாவது அஹ் நாங்கள் இப்ப பயிற்சி செய்யும் போது எப்படி, அதாவது எவ்வகையான டெக்னாலஜியா உள்ளது, அதில் ஒன்றது வேரபிள் டெக்னாலஜி என்றது அழைக்கப்படும். அது ஒரு ஸ்மார்ட் வாட்சாகவும் இருக்கலாம், அதாவது கையில வச்சிருக்கிற மாதிரி ஒரு வாட்சாகவும் இருக்கலாம், அல்லது ஃபிட்னஸ் ட்ராக்கர் இருக்குது. இந்த ரெண்டும் என்ன, ஏன் அது உங்களுக்கு உதவும் என்றால் அந்த விளையாட்டு வீரர்கள் இந்த முன்னேற்றங்களை தொடர்ந்து அவை பார்க்க முடியும், எவ்வளவு அவை உயர்ந்திருக்கணும். அதாவது ஒரு கிழமைக்கு முதல் எப்படி எந்த டைம் இருந்தது, அடுத்த கிழமைக்கு அதாவது அந்த ஸ்மார்ட் வாட்ச் உங்களுக்கு சொல்லும் நீங்க எவ்வளவு முன்னேற்றங்கள் ஒரு கிழமையில அல்லது ஒரு மாதத்துல நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. அது மிகவும் நல்லது.
அதை விட அஹ் நீங்க வேற என்ன பார்க்க முடியும் என்றால் ஆஹ் அது தரவு பகுப்பாய்வு, அதாவது Datenanalyse.
மிலானி,
ஓம்
மணிக்கு அண்ணா அவருக்கு தியேட்டருக்கு போயிட்டு வரலாமா?
ஓம் ஆம், வேற ரெண்டாவது நான் வேரியபிள் டெக்னாலஜி என்று கூறியிருந்தேன். நான் வேற ரெண்டாவது அது மிகவும் ஒரு பிரபல்யமானது என்று Datenanalyse என்று ஜெர்மன்ல சொல்லுவேன் விளங்கிலே என்றால் அஹ், அது தரவு பகுப்பாய்வு என்று நான் தமிழில் ஆராய்ந்தேன். அஹ் இந்த இதை வச்சு நீங்க ஜிபிஎஸ் ட்ராக்கிங், வேற உங்களோட இதயம் எவ்வளவு வேகமாக அடிக்குது போன்றது, அதாவது உங்களோட புல்ஸ நீங்க ஆம், கணக்கு பார்க்குவதற்கு இந்த தரவு பகுப்பாய்வு மிகவும் உதவி செய்யும். என்றால் இந்த தரவு பகுப்பாய்வு வச்சு நீங்களே ஒரு ஆம், ஒரு பயிற்சிக்கான பிளானை போடலாம், அதாவது ட்ரைனிங் பிளான் என்று சொல்லுவீங்க. ஆஹ் என்று அது மிகவும் நல்லது. என்ன நார்மலாக ட்ரைனிங் பிளான்ன்றது, அதாவது அந்த பயிற்சிக்குரிய அந்த பிளான் நார்மலா நீங்க ஆம், ஒன்றை வச்சுதான் நீங்க செய்ய முடியும். அதுவும் அது உங்களுக்காண்டிய ஒரு பயிற்சியாக இருக்கலாது. ஆனால் இந்த தொழில்நுட்பம் மூலமாக உங்களுக்கு இப்ப ஒரு பயிற்சி பிளான், அதாவது பயிற்சி அமைப்பு போன்றது நீங்களே உருவாக்க முடியும். அப்ப அதை வச்சு நீங்கள் ஆம், யோசிக்க முடியும், அப்படி நான் ட்ரெயின் பண்ண போறேன் என்ற அந்த ஆஹ் பயிற்சி அமைப்பு வச்சு. அதுவும் ஒரு மிகவும் சிறப்பான விடயமாகும். என்றால் ஜிபிஎஸ் ட்ராக்கிங், வெறும் உங்களோட இதய துடிப்பு போன்றதை எல்லாத்தையும் அது உள்ள அதில் அதுல உள்ளடங்கும். ஆம், இப்ப அடுத்தது அஹ் அடுத்ததாக ஆஹ் அந்த அஹ், தொழில்நுட்பங்கள்ல நான் முதல் அந்த கேமரான்றது கூறியிருந்தேன் நான். ஆனா எவ்வளவு இது உதவி செய்யும் என்றதை நீங்க யோசிக்க, அது சில நேரம் பார்த்திருப்பீங்க நீங்களும் இந்த ஆஹ் விளையாட்டுகளை பார்க்கும் போது அதுல நீங்க உள்வாங்கியிருப்பீங்க. ஆனாலும் ஒரு வீடியோ அசிஸ்டன்ட் என்று இருக்குது, அது V A R என்று சொல்லுவீங்க. அது ஏனென்றால் உங்களோட கண்ணால அஹ், நீங்கள் சில நேரம் எல்லாத்தையும் பார்க்க முடியாது. அதால உங்களுக்கு ஒரு கேமரா அசிஸ்டன்ட் அப்படியானது இருந்தால் நீங்கள் அஹ், மிகவும் இலகுவாக அது திருப்பி பார்க்க முடியும். ஒருக்கா திருப்பி என்ன நடந்தது அஹ், உண்மையான்றதை நீங்க அப்படி அஹ், அறிந்து கொள்ள முடியும். அதில் ஒன்று நகுல் ஏற்கனவே சொல்லியிருந்தவர், காற்பந்து போட்டியில நாங்க உதாரணமாக பார்க்கலாம். அதிலும் இப்ப கைப்பட்டதென்றால் அல்லது இது ஒரு ஃபவுல் அப்படியானது நடந்தால் அது ஒரு வீடியோ அசிஸ்டன்ட் மூலமாக நீங்க பார்க்க முடியும் என்ன மு- என்ன உண்மையா நடந்திருக்குதுன்னு. ஏன்னா சில நேரம் maybe எல்லாரும் கண்ணால பார்க்க முடியாமலே இருந்திருக்கலாம். அதால இந்த விஐஆர்ன்றது மிகவும் ஒரு சிறப்பான விடயம். ஆஹ் அதை விட விஐஆர் தவிர ஹாக் ஐ என்றது இருக்குது.
ஆஹ் அது டென்னிஸ்ல பாவிக்கப்படும். ஏனென்றால் டென்னிஸ்ல என்ன மிக முக்கியம் என்றால் அந்த ப அந்த பந்து எந்த இடத்துல அந்த நிலத்தை தொடும் என்று, அதாவது அது வெளிப்பக்கத்துல ஆஹ் ப- படுதா அல்லது உள்ளுக்கு பட்டதான்றது மிக முக்கியம். அதால இந்த ஹாக் ஐ என்பதால் மிகவும் சிறப்பானது. என்றால் சில நேரம் நாங்களே பார்த்திருக்க மாட்டோம், இது ஆஹ் வெளியால வந்திருக்குதா உள்ளுக்கு ஆஹ் வந்ததான்றது. அதன் மூலம் நாங்க ஹாக் ஐ என்றதை பாவிக்க முடியும். அது மிகவும் சிறப்பு. ஆஹ் அதை விட நாங்க இப்ப முக்கியமாக தொழில்நுட்பங்கள் என்று நாங்க விளையாட்டுல பார்த்திருக்கிறோம். ஆனாலும் இப்ப விளையாட்டு பார்க்கிறார்கள், அதாவது நீங்கள் இப்ப ஒலிம்பிக் போட்டி போன்றது பார்க்க போறீங்கள் என்றால் நீங்க இப்ப ஒலிம்பிக் போட்டி ஸ்டேடியத்துல இல்லை என்று யோசிப்போம். அப்படிதான் கூடுதலாக இருக்கும். அல்லது நீங்களே, நான் போயில நான் தான் அப்படி சொல்றேன். ஆஹ் அப்ப கூடுதலான ஆட்கள் ஆஹ் தொழில் அஹ் தொ- தொலைக்காட்சி மூலம் நீங்க இந்த விளையாட்டுகளை பார்ப்பீங்க. அப்ப நீங்க அதன் மூலமும் ஒரு தொழில்நுட்பம் மாதிரி நீங்க பாவிச்சிருக்கிறீங்க என்ற அந்த அஹ் காணொளியை எடுப்பதற்கும் ஒரு தொழில்நுட்பமாக தேவைப்படும். அதுவும் லைஃப் ஆக அது கூடுதலாக போகும். அதாவது ஒரே அடியாக ஒரு செகண்டுக்கு பிறகு எங்களுக்கு வரும். அது மிகவும் நல்லது. அது விஆர் என்று சொல்ல வேண்டும், விர்ச்சுவல் ரியாலிட்டி என்றது. ஆஹ் அது மிகவும் முக்கியம் என்றதையும் நாங்க சொல்ல வேணும். ஆஹ் அதன் மூலமும் நீங்கள் ஒரு விளையாட்டுல மிகவும் ஆர்வமாக இருந்தால் அந்த ஏஆர் என்றது பாவிக்க முடியும். ஏஆர் என்றதை நீங்க பாவிக்க முடியும். நாங்க பொதுவாகவே நாங்க எப்போதுமே நினைக்கிறேன், ஆஹ் விளையாட்டுன்றது பார்க்கும்போது ஒரு பெரிய பெரிய போட்டி என்ற நடந்தால் அப்ப நாங்கள் இந்த ஏஆர் மூலம் நாங்க அந்த விளையாட்டுகளை அந்த தொலைக்காட்சியில பார்க்க முடியும். அதை விட சோசியல் மீடியா மூலமும் ஆஹ் ஒரு விளையாட்டு வீரருக்கும் அந்த பார்க்கிற ஆளுக்கும் ஒரு உள்ள ஒரு கனெக்ஷன் மாதிரியும் ஏற்படுகிறது என்றதையும் நாங்க பார்த்திருப்போம். ஆஹ் பிற கடைசியாக நாங்க இப்போ ஒருக்கா யோசிப்போம், இந்த தொழில்நுட்பம் நல்லதா இல்லையாண்டு. ஒன்றில் இந்த தொழில்நுட்பங்கள் கூடுதலான மிகவும் ஆஹ் நல்ல வசதியாக உள்ள நாடுகள் தான் இதை பாவிக்க முடியும் என்றதை நீங்க எல்லாரும் யோசிச்சிருப்பீங்க. ஆனால் ஏழையில, அதாவது ஏழை நாடுகள் எப்படி இந்த தொழில்நுட்பங்களை பாவிக்க முடியும் என்றதையும் மிக முக்கியமாக நாங்க சொல்ல வேண்டும். அவைக்கு ஒரு பாதமாய்த்தான் இது அமைகிறது என்றால், நாங்க இப்ப ஒரு நல்ல நாட்டுல, அதாவது இந்த இந்த நாடு, நான் இப்ப ஜெர்மனில இருக்கிறேன். ஜெர்மனியில தொழில்நுட்பங்கள் அப்படியான தொழில்நுட்பங்கள் ஏற்கனவே பாவிச்சிருக்கிறோம். ஆஹ் ஆஹ் ஆனால் ஆம், அது எல்லா நாடுகளாகவும் அது இருக்காது என்றதையும் நான் இங்கு முக்கியமாக சொல்ல வேண்டும். அது சில சில வருடங்களுக்கு பின்புதான் அப்படி நடக்கலாம், அந்த நாடுகளுக்கும் இந்த தொழில்நுட்பங்கள் இ- அது வந்து சேரும் என்று. ஆம், அப்ப என்ன ஏழை நாடுகளாக இருக்கலாம் நினைக்கிறீங்க? அது கடைசி க- ஆம், கேள்வி. அதுக்கு பிறகு நாங்க ஸ்லைடுக்குள்ளுக்கு போகலாம். அஹ் கேள்வி விளங்கினதா?
Oh,
என்ன ஏழை நாடுகளாக இருக்கலாம் அந்த தொழில்நுட்பங்கள் அவைக்கு வாங்க முடியாமல் இருக்கும், அஹ் வாங்க முடியாமல் இருக்கலாம் என்று அவைக்கு அந்த அஹ், பணம் என்றது இல்லை இந்த தொழில்நுட்பங்களை வா வாங்க.
um, um, Antarctica.
அஹ் எந்த நாடு?
Um, uh, uh, um, Israel.
Okay, ஆனா அது என்றால் நார்மலா அவை வாங்க முடியும் என்றால் அவை அவ்வளவு ஏழை என்று இல்லை. ஆனா அவைக்கு இப்போது பாவிக்க முடியாமல் இருக்கும் என்ற அவை அஹ், ஒரு போர்ல இருக்கிறது.
Oh,
ஆனா வேற நாடுகள் ஏழை, அதாவது ப- பணம் இல்லாத நாடு.
uh, Africa.
ஓம்.
Africa.
ஓம், அ- அது நாடு இல்ல, ஆனா அந்த கண்ட்ரியே நாங்க எடுப்போம்.
Oh, um, uh,
ஆனா பொதுவாகவே ஆப்பிரிக்கன் நாடுகள், அதாவது கொங்கோ போன்றது, வேறு நாடுகள் எல்லாம் இருக்குது.
yeah, yeah, அந்த நாடு தான் மறந்துட்டேன், காங்கோ.
யா,
Um,
ஓகே, ஆனா அதுவும் மிகவும் நல்ல ஹம், ஒரு உதாரணம். இப்ப எல்லாருக்கும் இந்த தகவல்கள் விளங்கினதா அல்லது ஏதாவது கேள்விகள் இன்னும் இருக்குதா உங்களுக்கு? மன்னிப்புடன்.
ஓ, விளங்கிச்சு. வாழ்த்துக்கள் மிலானி.
வாழ்த்துக்கள் மிலானி.
சில பல வாரத்துக்கு மிலானி.
மிக்க நன்றி. ஓகே, இப்ப நீங்க இணைந்து கொள்ளலாம்.
ஓகே.
ஓ ஓ
மிலானி அக்கா, அஹ், நீங்க எந்த லெவல்ல இருக்கீங்க ப்ரோ ஸ்டார்ஸ்ல?
அஹ், நான் அது அஹ், விளையாடில அவருக்கு என் ஃப்ரெண்ட் நாங்க அஹ், போன வருஷம் எனக்கு இந்த ஐபேட்ல அவ டவுன்லோட் பண்ணியிருந்தவ.
ஓ,
ஆனா நான் நார்மலா விளையாட மாட்டேன்.
ஓகே.
எப்படி உங்களுக்கு தெரியும் பிரவீன் அது?
ஏன்னா because அவங்க என்ன ஸ்க்ரோல் பண்ணிக்கும் போது அதுல வந்தது, அதான்
ஆ
அது- அதுல வந்தது.
அஹ் அந்த அந்த ஆப்ஸ்ல இருக்கிறது நான் நார்மலா delete பண்ண மாட்டேன் அந்த ஐபேட்ல இருக்கிற ஆப்ஸ். ஸோ அதால தான் இருக்கிறது.
ஆ ஆ ஆ ஓகே. ஆ, அது மூலமா கண்டுபிடிச்சேன்.
ஓகே,
ம் ஸ்டாக்கா.
எனக்கு இங்க ஒன்றுமே வருது இல்ல. ஒரு நிமிஷம் மன்னிப்புடன்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மிலானி அக்கா, உங்களுக்கு நூறாவது உடைய, ஐ மீன் நிகழ்ச்சி வரப்போகுது.
ஓம் ஓம், அடுத்த கிழமை.
அடுத்த கிழமை நான் இல்லை. நான் so sad.
ஓ ஓகே, எல்லாம் மிகவும் வேகமாக இணைஞ்சு கொள்ளுங்க. இந்த
Oh ja, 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 ja.
Und
எனக்கு அந்த பக்கம் வரையில அதனால.
எனக்கும்
பிரவீன் இணைஞ்சிருக்கிறார்.
Yeah.
Ja, எனக்கு சுத்துது அதனால சுத்து கொண்டு இருக்குது.
எனக்கு letzte Zeit so Internet பிரச்சனை irgendwie.
ஆ ஓகே
Ah, இப்ப
ஓகே
Ja, எனக்கு வந்துட்டு. Also dann நான் சொல்றேன் ம், சுத்துது.
ஆனா நகுலுக்கு immer Internet பிரச்சனை.
ஓ
ஓ, ja, நீங்க ஆரம்பிக்கலாம், நீங்க ஆரம்பிக்கலாம். Okay okay.
Okay, நீங்க இணைஞ்சிட்டீங்க. அப்ப நாங்க ஆரம்பிக்க முடியும்.
ரெண்டும் உண்மையா சொன்ன
இன்றைய வாழ்க்கையில முக்கியம்தான் நினைக்கிறேன்.
ரெண்டும்.
இன்றைய வாழ்க்கைக்கு முக்கியம் தானே நகுல்?
Hm. Nahul, Nahul, Nahul. Bruh. <laughs>
தமிழ் Tamil
Ja, kommt nicht am Nutschan schon Technik oder wie das hier macht Sinn.
ஒரு தொழில்நுட்பத்திற்கான உதாரணம்.
Bruh, das ist eh falsch auf hundert.
Bei mir auch. Oh.
Timer!
யா, டைமர் வேலை செய்யும் நினைக்கிறேன்.
Ja.
ஒரு டீம் ஒர்க் லைக் ஒரு ஆளுக்கு இந்த Tamil
Nein, Teamwork.
அது தொழில்நுட்பமான இல்ல.
Please Please.
That's not technology. Teamwork isn't technology.
எனக்கு சில சில வேர்ட்ஸ் தமிழ்ல தெரியாது, தமிழ் தெரியாது சில வேர்ட்ஸ்.
அது அதை நீங்க இங்கிலீஷ்ல எழுத முடிஞ்சது.
Ja, அது முதல்ல கேட்டு இருக்கணும்.
Timer um English. Apple Watch um English.
Ja, இப்ப வாட்ஸ்அப் பேர் தானே அதனால English.
Ich schwöre.
Apple Watch இந்த ஸ்மார்ட் வாட்ச், அதால தான் நான் அக்செப்ட் பண்ணினேன். வீரனுக்கு அந்த அந்த மெச்சரில் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. தரவு பகுப்பாய்வு அதெண்டா அப்படியானது விளையாட்டு வீரனுக்கு எவ்வளவு உதவும்? பயிற்சி திட்டங்களை மேம்படுத்த, வேகமாக ஓடுவதற்கு அல்ல நேரத்தை பார்க்க. முதலாவதுதான் சரியான பதில். காணொளி உதவிகள் எந்த விளையாட்டுக்கு அவசியம்? அவசியம்
காணொலினா
வீடியோ
ஆ
Video Beweis.
Video assistant போன்றது எந்த விளையாட்டு
Ende falsch auf hundert.
என்ன விளையாட்டாகவும் இருக்கலாம். தமிழ் தெரியாதுன்னா இங்கிலீஷ்ல எழுதி விடுங்க.
நான் German எழுதினா
Olympics?
Rennen.
இது சரிதான்.
Also Rennen.
Aha, an Olympics.
Okay, ஓடுவதும் சரியான பதில். நூறு மீட்டர்ல இப்ப நீங்க மூணு பேர் முன்னுக்கு வந்தாலும் தெரியாதுதானே யார் முதல் வந்ததுன்று. அப்ப அந்த காணொளி மூலம்
Ja, அதுக்கு வீடியோ Beweis.
Ja,
பாப்பீங்க.
ஆனா கால்பந்துல கூட பாவிக்கப்படுது.
ja.
ஓ, இந்த தொழில்நுட்பங்களை பாவிக்கும் போது என்ன பாதகம் ஏற்படுகிறது? Nachteile. எல்லோராரும் எல்லோராலும் இதுவே பாவிக்க முடியாமல் இருக்கும். ஏழை நாடுகள் இதனை பாவிக்க முடியாமல் இருக்கும். அல்லது ஒரு பாதகமும் இல்லை. இரண்டாவதுதான் சரியான பதில்.
நான் எல்லா கேள்வியும் சரி. Ja, நான் எல்லா கேள்வியும் சரி.
வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
மிக சிறப்பான வாழ்த்துக்கள் நகுல்.
எனக்கு நாலு சரி.
உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள் மிலானி.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள் மிலான்.
நன்றி.
நான் இன்னும் முடிக்கல. ரெண்டாவது ரெண்டாவது இடம் அபிராமி, மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி.
வாழ்த்துக்கள் அபிராமி.
நன்றி.
வேற மூன்றாம் இடம் பிரவீன், மிகவும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் பிரவீன்.
வாழ்த்து.
ஓகே, அப்படியே நாங்கள் ஒரு அவ்வளவு நேரம் நாங்கள் செய்ய மாட்டோம். ஆனால் நாங்கள் இப்ப கொஞ்சம் செய்ய போறோம் தான். அந்த இன்றைக்கு நாங்கள் ஓட தேவையில்லை. இன்றைக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெச்சிங் அப்படியானதுதான். ஸோ இன்றைக்கு நீங்க கீழே வந்து இருக்க முடியுமா?
ஓ, ஆனா எனக்கு தெரியாது.
எனக்கும் தெரியாது.
இப்ப எப்படி யோகா செய்வீங்க அப்ப?
இல்ல,
நான் அப்ப எக்ஸ்ட்ரா மாத்துவேன், also அங்க கொண்டு போவேன். Aber எனக்கு நான் இப்ப gleich உடனே வெடிக்கணும் அதனால.
நான் செய்வேன்.
ரெண்டு மு ரெண்டு நிமிஷம் இல்லாத நான் உங்களுக்கு.
Nein, நான் gleich direkt வெளிக்கிற போல und ஒழுங்கா இருக்கு இல்ல இப்ப.
ஆ ஓகே, பரவாயில்ல.
Oder offiziell. Wait.
ஆனா நான் நிலத்துல செய்றேன்.
ஓகே, அப்ப நாங்க இன்றைக்கு முதலாவது பயிற்சிக்கு போவோம். என்ன பயிற்சி என்றால், நீங்க இப்படி இருக்கிறீங்க, நீங்க கீழே வாரீங்க. ஆனா பின்ன திருப்பி மேல போறீங்க, பின்ன திருப்பி கீழே வாரீங்க.
எவ்வளவு தரம்?
இது பதினஞ்சு எண்ணிக்கைக்கு யார் என்ன போறீங்க?
Praveen.
Okay,
Okay, uh, three, two, one, one, two, three, four, five, five point nine, six, seven, eight, nine, nine point nine, ten.
மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
Oh wait, oh, it's fifteen.
ஓ ஓ ஓகே,
Oh,
பிரச்சனை இல்லை.
பரவாயில்ல.
okay.
என்னென்றாலும் பின்ன கொஞ்சம் உங்களுக்கு காலை அசைச்சு அசக்கிட்டு நாங்கள் அடுத்த பயிற்சிக்கு போவோம். அடுத்த பயிற்சிக்கு உங்களோட கைகளை ஒரு இப்படி வச்சுக்கொண்டு ஒரு ரெஸ்ட் விங்கிள்ல இப்படி இருந்து கொண்டு நீங்க காலை மாறி மாறி ஒரு பக்கத்துக்கும் மற்ற பக்கத்துக்கும் மாத்த போறீங்க.
ஆ. Okay.
நானே அண்ணவா?
நான் என்னட்டா?
Okay.
Okay, நான் எண்ணுங்க.
ஒன்று, இரண்டு, மூன்று, நாலு, அஞ்சு, ஆ, ஆறு, ஏழு,
okay
Drama King.
எட்டு, ஒன்பது, ஆவு, பத்து.
Nice drama, Nicole.
okay நீங்க ராகுல்,
ஆ, கால் உடைச்சிட்டேன்.
ஓகே நீங்க?
நல்ல drama நடிச்சீங்க, வாழ்த்துக்கள். Nice drama.
Okay, கொஞ்சம்
ம். நைஸா உடை உடற்பயிற்சி செய்யவில்லை பிரவீன். நைஸா உடை உடற்பயிற்சி ஒன்றும் செய்யவே இல்லை பிரவீன்.
ஓகே ஓகே நான் நோதண்டா நீங்க மேல வந்து இருங்கோ.
Darf er, darf er so, darf er?
Darf ich nicht. Ha?
No நோதண்டா நீங்க மேல வந்திருங்க. அடுத்த பயிற்சி
Nein. நான் ஒரு மேன். பிரவீன் போல இல்லை நான்.
நீங்கள் நீங்கள் இப்படி இருந்து கொண்டு
Hey, what was that? Hey, what was that?
Okay பிறகு கதைங்கோ. நாங்க ஒரு முடிவு
Hier.
ஓகே, அது இப்படி நாங்க நின்று எப்- என்ன செய்யணும்?
நாங்க இப்படி இருந்து கொண்டு ஒரு கையை மேல வச்சு கொண்டு மற்ற காலை, அதாவது இப்படி ஒரு லைன் ஆக இருந்து பின்ன இப்படி மேல கொண்டு போறோம்.
So.
ஆனா முதலாவதாக முதலாவதாக நாங்க முதல் ரெண்டு காலும் அப்படி வச்சிருப்போம்.
Now look who's
இது இல்லாதண்டா காலையும் மட்டும் மேல கொண்டு வாங்க.
Darf, darf er so?
now, bruv, look who's talking.
Okay, நான் கதை நான் எண்ணுறேன். ஆனா இப்ப இப்ப நாங்க சும்மா அப்படியோ ஏத்தி வச்சிருப்போம்.
எத்தனை?
ஓகேயா?
Oh, what are you doing here?
okay. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு,
ஒன்று. Also oben நிக்கணும். Das ist ein bisschen falsch.
What are you doing here?
ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
Ey, das sieht so falsch an.
இப்ப மற்ற பக்கத்துல செய்ய போறோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
Mal இருக்கும். Okay, முடிஞ்சு.
மிக சிறப்பான வாழ்த்துக்கள். இப்ப கடைசியாக நாங்க காலைக்குரிய
Ich habe Fußball gemacht.
அது என்ன முடியலையா?
கால் பாதம் செய்ய போறோம்.
ஓ, முடியல.
என்றால் கால் பாதங்களும் மிக முக்கியம். ஆதலால் நாங்க முந்தி செய்த பயிற்சி தான் நாங்க திருப்பி செய்ய போறோம். எனக்கு உங்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்குதுண்டா. ஆனால் காலை நீட்டி வச்சுட்டு கால் பாதங்கள் பார்க்க வேணும். அது மேலே கீழே மேலே கீழே கொண்டு வர வேணும்.
எப்படி குதிக்கால் குட் திங்ஸ் செய்ய முடியாது எப்படி?
ஆஹ் மேல ரெண்டும் நீங்க செய்யலாம், அது ஓகே. ஆனா விரும்பினாக்க மாதிரியும் செய்யலாம். நான் இருந்து கொண்டு செய்வேன்.
Okay.
அப்படி செய்த பிறகு நீங்க ஒரு ஒரு வட்டம் மாதிரி செய்யலாம் போன்றது.
Up. Circle.
அது உங்க விருப்பம்.
Circle. Circle.
Okay, அப்ப செய்த பிறகு ஒரு எல்லாத்தையும் கொஞ்சம் மசாஜ் பண்ணின பிறகு அது இங்க அந்த ஏங்கிளாகவும் இருக்கலாம். அது செய்த பிறகு நாங்கள் முடிவுக்கு கொண்டு வரலாம்.
ம். ஓகே, செய்துட்டேன்.
ஓகே, அப்ப நான் முடித்து விட்டேன். அப்ப உங்களுக்கு எல்லோருக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் மிலானி.
சிறப்பான வாழ்த்துக்கள் மிலானி.
வாழ்த்துக்கள் மிலானிக்கா.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், சிறப்பு வாழ்த்துக்கள்.
மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள்.
ஆ, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி மிலானி, நன்றி அபிராமி, நன்றி பிரவீன்,
நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி.
நகுல், தரணிகா, எல்லோருக்குமே நன்றி, வணக்கம்.